வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு பாட நூல்ல இருந்து காசிக்காண்டம் அப்படிங்கிற செய்யுள் பகுதியை எடுத்துட்டு வந்திருக்கேன். 10ஆம் வகுப்பு தனித்தேர்வு எழுதுறவங்களுக்கும் இந்த மாதம் நடக்க இருக்கிற TRB துணை பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வு எழுதுறவங்களுக்கும் இந்த பாடம் பயனுள்ளதா இருக்கும். இப்ப பாடத்துக்குள்ள போயிடலாம். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல் திருந்துர நோக்கல் வருக என உரைத்தல் எழுதல் முன் மகிழ்வன செப்பல் பொருந்து மற்ற அவன் நன் அருகுற இருத்தல் போமெனில் பின் செல்வதாதல் பரிந்து நன் முகமன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. இப்ப இந்த பாட்டுல முழுசா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, விருந்தோம்பல் பற்றி சொல்றாங்க. வீட்டுக்கு விருந்தினர் வந்தா அவங்கள எப்படி உபசரிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் முழுசா சொல்லுது. இப்ப ஒரு 9 விஷயத்த சொல்றாங்க. ஒரு விருந்தினர் வந்தா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களாக 9 விஷயங்களை சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் தெளிவா பார்த்துடலாம். விருந்தினனாக ஒருவன் வந்து, விருந்தினராக ஒருவர் வந்தால் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தா எதிரின் வியத்தல், அவங்கள பார்த்த உடனே நம்ம முகத்துல ஆச்சரியத்தை வெளிப்படுத்தணுமா. வியத்தல், வியத்தல்னா ஆச்சரியப்படுதல். நம்ம என்ன பண்ணோம், வாவ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் வந்து நம்ம முகத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நன்மொழி இனிது உரைத்தல். அடுத்து என்ன சொல்றாங்க, முகமலர்ச்சியோட அவங்க கிட்ட நல்ல வார்த்தைகளை இனிமையாக பேசுதல் வேண்டும். அடுத்து திருந்துர நோக்கல் வருக என உரைத்தல். அடுத்து என்ன பண்ணணும், நம்ம முகமலர்ச்சியோட அவங்கள பார்க்கணும், அவங்கள வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடணும். வருக என உரைத்தல், வாங்க வாங்கன்னு நம்ம கூப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கூப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. எழுதல் முன், அதாவது வீட்டுக்குள்ள வந்த பிறகு அவங்க எதிரில் நம்ம நிக்கணுமா. அதாவது நம்ம பாட்டுக்கு அப்படி இப்படி வேலை பார்த்துட்டு உள்ள இருந்து பேசுறது, வெளியே நடந்துட்டு பேசுறது அப்படி இல்லாம விருந்தினர்கள் முன்னாடி நின்று பேச வேண்டுமா. அதுதான் எழுதல் முன். மகிழ்வன செப்பல், அவங்க மனசு மகிழும்படியான வார்த்தைகளை பேசணுமா. அடுத்து பொருந்து மற்ற அவன், அவங்க பக்கத்துல உட்கார்ந்து பேசணுமா. விருந்தினராக இருக்கக்கூடியவர்களை மதிப்பதற்கான அறிகுறிகளாக இதெல்லாம் நம்ம சொல்றாங்க. எப்படி செய்யணுமா, ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்கள உள்ள கூப்பிட்டுட்டோம், உட்கார வச்சுட்டோம், நம்ம என்ன பண்ணணும், அவங்க பக்கத்துல உட்கார்ந்து பேசணும். தன் அருகுற இருத்தல், அவங்க பக்கத்துல இருக்கணும். அடுத்து போமெனில் பின் செல்வதாதல். அடுத்து அவங்க விடைபெற்று செல்லும் போது, அவங்க போறாங்க கிளம்பி வெளியில போகும்போது நாமும் என்ன செய்யணுமா, பின்னாடியே அவங்க கூட வெளியில போகணுமா. போமெனில் பின் செல்வதாதல், அதான் இதனுடைய அர்த்தம். பரிந்து நன் முகமன் வழங்கல், அப்படி போகும்போதும் அவங்க கிட்ட என்ன பேசணுமா, புகழ்ந்து அவங்கள, முகமன்னாலே முகத்திற்கு நேராக புகழ்வது அப்படின்றது தான் அர்த்தம். அவங்க முகத்திற்கு நேராக நீங்க வந்ததுல சந்தோஷம், நீங்க வந்தது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி அவங்கள புகழ்ந்து பேசணும். இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. இதெல்லாம் தான் ஒரு விருந்தினர் வந்தால் நாம் செய்ய வேண்டிய ஒழுக்க முறைகள் அப்படின்னு காசிக்காண்டம் சொல்லுது. இன்னைக்கும் நம்ம பல பேருடைய வீடுகளில் இந்த நடவடிக்கைகள் இருக்கிறத பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த பாடம் இதோட முடிஞ்சுது. மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.